தாராபுரம் அருகே முன்னூறு பேர் பங்கேற்ற பவளக்கொடி வள்ளி கும்மியாட்ட கலை நிகழ்ச்சி பல்லாயிரக்கணக்கானோர் கண்டுகளிப்பு. வள்ளி கும்மியாட்ட நிகழ்ச்சி அரசு விழாக்களில் நடத்த அனுமதி வழங்க கோரிக்கை. திருப்பூர் மாவட்டம் தாராபுரம் அருகே உள்ள ருத்ராவதி அருள்மிகு ஸ்ரீ ருத்ர விநாயகர் திருக்கோவில், அருள்மிகு ஸ்ரீ மகா மாரியம்மன் திருக்கோவில் ஆகிய கோவில்களின் மகா கும்பாபிஷேக விழாவையொட்டி பவளக்கொடி வள்ளி கும்மி கலைக்குழுவினர் சார்பில் மாரியம்மன் கோவில் மைதானத்தில் வள்ளி கும்மியாட்ட நிகழ்ச்சி நடைபெற்றது. இதில் ஒரே இடத்தில் முன்னூறு கலைஞர்கள் கொங்கு பாரம்பரிய வள்ளி கும்மியாட்டம் ஆடி விநாயகர் துணையுடன் முருகப் பெருமானை திருமணம் செய்தது வரையிலான பாரம்பரிய நாட்டுப்புற பாடல்களை பாடியபடி நடன அசைவுகளுடன் நடனம் ஆடி அசத்தினர். இதை காண குண்டடம், சூரியநல்லூர், மேட்டுக்கடை, சேடப்பாளையம், ஜோதியாம்பட்டி உள்ளிட்ட ஐம்பதுக்கும் மேற்பட்ட கிராமங்களிலிருந்து பல்லாயிரக்கணக்கானோர் வள்ளி கும்மியாட்டத்தை கண்டுகளித்தனர். நிகழ்ச்சிக்கு ஆசிரியர் விஸ்வநாதன் தலைமை வகித்தார். வள்ளி கும்மியாட்ட சுபாஷினி மற்றும் பவனிதா ஆகியோர் தெரிவிக்கையில், கொங்கு மண்டலத்தில் வள்ளி கும்மியாட்ட கலை புத்துயிர் பெற்று வருகிறது. பண்டைய காலத்தில் கும்மி ஆட்டம் அனைவராலும் ரசிக்கப்பட்ட கலையாக இருந்து வந்துள்ளது. கால மாற்றத்தால் கும்மி பல்வேறு மாற்றங்களை கொண்டே வந்துள்ளது. வைகாசியில் கொண்டாடப்படும் கோவில் திருவிழாவின் போது முளைப்பாரி எடுத்து கும்மியாடுகின்றனர். நாட்டுப்புற பாடல்களும் பாரதியார், பாரதிதாசன் பாடல்களும் கும்மி அடிக்கும் போது பாடப்படுவதுண்டு. அகநானூற்றிலும் சிலப்பதிகாரத்திலும் கும்மி பற்றிய குறிப்புகள் உள்ளன. திரைப்படம், ரேடியோ, தொலைக்காட்சி வளர்ச்சியாலும் மேற்கிந்திய இசையான பேண்ட் வாத்தியம், இன்னிசை கச்சேரி போன்றவற்றாலும் வள்ளி கும்மி மீது மக்களுக்கு நாட்டம் குறைய தொடங்கியது. அழிந்து வந்த கும்மி ஆட்டக்கலையை மீட்டெடுக்கும் முயற்சியாக கொங்கு மண்டலத்தில் திருப்பூர், கோவை, ஈரோடு உள்ளிட்ட மாவட்டங்களில், மேலும் கேரளா, ஆந்திரா, கர்நாடகம் போன்ற மாநிலங்களிலும் பல்வேறு இடங்களில் வள்ளி கும்மியாட்டம் கலை பயிற்சியை ஆசிரியர்கள் அளித்து வருகின்றனர். அரசு பள்ளிகளில் வாரம் ஒருமுறை மாணவ மாணவிகளுக்கு பள்ளி கும்மியாட்ட பயிற்சி அளிக்க அரசு அனுமதி வழங்க வேண்டும். பள்ளி கும்மியாட்டம் ஆடுவதன் மூலம் மாணவ மாணவிகளின் உடல் ரீதியாகவும் மன ரீதியாகவும் ஆரோக்கியம் பெறுவர். அதுபோல் தமிழக அரசும் நம்முடைய மாநிலத்தில் இதுபோன்ற திட்டத்தை செயல்படுத்த வேண்டும். மேலும் அரசு விழாக்களில் வள்ளி கும்மியாட்டத்தை நடத்த தமிழக அரசு முன்வர வேண்டும். இந்த வள்ளி கும்மியாட்டத்தை பத்தாயிரத்து பேர் திருப்பூரில் பகுதியில் கற்று ஆயிரத்தி எண்ணூறு கோவில் திருவிழாக்கள், பொது நிகழ்ச்சிகள், திருமண நிகழ்ச்சிகள் வள்ளி கும்மியாட்டத்தை ஆடி வந்துள்ளோம். இந்த பாரம்பரிய வள்ளி கும்மி ஆட்டத்தை உலகறிய செய்ய வேண்டியது நம் அனைவரின் கடமையாகும் என இவ்வாறு தெரிவித்தார்.
அனைவருக்கும் வணக்கம். நான் பவளக்கொடி கும்மியாட்டக்குழுவினுடைய ஆசிரியரும் இக்குழுவினுடைய ஒருங்கிணைப்பாளரும் தலைவருமாகிய அம்மன் விஸ்வநாதன். நமது கொங்கு மண்ணினுடைய ஒரு பாரம்பரிய கலையான, நம் தமிழ் மண்ணுக்கே உரித்தான ஒரு மண் சார்ந்த கலையான இந்த கும்மி கலையினை அழிவின் விளிம்பிலிருந்து மீட்டுருவாக்கம் செய்து இளைய தலைமுறைக்கு இதை கொண்டு போய் சேர்க்கின்ற முகமாக தமிழகம் மட்டுமல்லாமல் இந்தியாவினுடைய பல்வேறு பகுதிகளிலே ஆன்மீக நிகழ்ச்சிகளிலே சமுதாயம் சார்ந்த நிகழ்ச்சிகளிலும் அரசு விழாக்களிலும் இதை ஒரு நிகழ்ச்சியாக செய்து கொண்டிருக்கின்றோம். இதுவரை கொங்கு மண்டலம் மட்டுமல்லாமல் தமிழகத்தின் பல்வேறு பகுதிகளிலே நூற்றி நாற்பத்தி ஐந்து குழுக்களுக்கு பயிற்சி கொடுத்து சற்றேறக்குறைய பத்தாயிரத்துக்கும் மேற்பட்ட குழந்தைகளுக்கும் பெண்களுக்கும் ஆண்களுக்கும் இந்த நல்லதொரு கலையை நாங்கள் கற்றுக் கொடுத்து கொண்டிருக்கின்றோம். இனி வருகின்ற காலங்களில் அரசு பள்ளிகளிலும் அதேபோல் தனியார் பள்ளிகளிலும் இந்த